வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழக அரசு கோரியுள்ள 37,907 கோடி ரூபாய் வெள்ள நிவாரணத் தொகையை உடனே வழங்க வேண்டும். முதலமைச்சர் ஸ்டாலின் மத்திய அரசுக்கு மீண்டும் கோரிக்கை. தமிழக வெள்ள நிவாரண நிதி தொடர்பாக பிரதமர் மோடியிடம் நேரில் வலியுறுத்தியதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேட்டி. கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டி தொடக்க விழாவிற்கு வருவதாக பிரதமர் தெரிவித்ததாகவும் தகவல். தமிழகத்திற்கு 6,96,666 கோடி ரூபாய் வரிப்பணத்தை மத்திய அரசு வழங்கியுள்ளது. சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பட்டியலிட்டு பேச்சு. பொங்கல் பண்டிகைக்காக 1,68,00,000 சேலைகள் தயார் என அமைச்சர் காந்தி தகவல். பொங்கல் பரிசுக்கான கரும்பு இடைத்தரகர்கள் இல்லாமல் கொள்முதல் செய்யப்படும் என்றும் அமைச்சர் MRK Panneerselvam உறுதி. தென்காசியில் முன்னாள் நகராட்சி ஆணையர் வீட்டில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் 8 மணி நேரம் அதிரடி சோதனை. வீடு உள்ளிட்ட 3 இடங்களில் நடைபெற்ற சோதனையில் 45 சொத்து ஆவணங்கள் பறிமுதல். சீனாவில் உருவாக்கப்பட்டுள்ள பனி சிற்ப நகரம் பல்லாயிரக்கணக்கான பார்வையாளர்கள் கண்டு வியப்பு. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டாவது கிரிக்கெட் டெஸ்ட் போட்டியில் வெற்றி. தொடரையும் சமன் செய்து இந்திய அணி அசத்தல். இனி விரிவான செய்திகள். தமிழ்நாடு அரசு கோரியுள்ள வெள்ள நிவாரணத் தொகையை உடனடியாக வழங்கிட வலியுறுத்தி தமிழக அனைத்துக் கட்சி எம்பிக்கள் அமித்ஷாவை சந்திக்க நேரம் கேட்டுள்ளதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளதாக அரசு செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கடந்த டிசம்பர் மாதம் நிகழ்ந்த 2 பேரிடர்களுக்கும் மத்திய அரசிடமிருந்து நிவாரணத் தொகையாக 37,907 கோடியே 19 லட்சம் ரூபாய் கேட்டுள்ளதாகவும், மக்களின் நலனில் அக்கறை கொண்டு 2 பேரிடர்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய 2,100 கோடி ரூபாய் செலவு செய்துள்ளதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சிறு குறு தொழில் நிறுவனங்கள், விவசாயிகள், மீனவர்களுக்கு 1000 கோடி ரூபாய் மதிப்பிலான வாழ்வாதார மறுகட்டமைப்பு திட்டத்தை அரசு அறிவித்துள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சென்னையில் பிரதமரின் நலத்திட்டங்கள் மூலம் சாலையோர வியாபாரிகளுக்கும் மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கும் நிதி உதவி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், சிறு தொழில் செய்யும் வியாபாரிகள் உதவி பெறும் வகையில் மத்திய அரசின் முத்ரா திட்டம் மூலம் தமிழகத்தில் 2,67,000 கோடி ரூபாய் நிதி 5.2 கோடி மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். 2017இல் சென்னையில் மெட்ரோ ரயில் அமைத்ததும் 1,260 கோடி ரூபாய் செலவில் விமான நிலையம் விரிவாக்கம் செய்ததும் மத்திய அரசுதான் என்று அவர் தெரிவித்தார். தமிழ்நாடு அரசுக்கு 6,96,666 கோடி ரூபாய் வரிப்பணத்தை மத்திய அரசு வழங்கியுள்ளதாக தெரிவித்த மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், சில நேரங்களில் முன்கூட்டியே வழங்கிவிடுகிறோம் என்றும் கூறினார்.
சேலம் மாவட்டம் எடப்பாடி தொகுதியில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பங்கேற்ற என் மண் என் மக்கள் யாத்திரை நடைபெற்றது. வெள்ளாண்டி வலசு பகுதியில் தொடங்கிய யாத்திரை அம்மன் நகர், நைனாம்பட்டி வழியாக எடப்பாடி பேருந்து நிலையத்தில் நிறைவு பெற்றது. அங்கு நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அண்ணாமலை, மத்திய அரசின் திட்டங்கள் மூலம் அளிக்கப்பட்ட உதவித்தொகை, மருத்துவ காப்பீடு ஆகியவற்றை பட்டியலிட்டார். டெல்லியில் பிரதமர் மோடியை சந்தித்த அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தமிழ்நாட்டில் வருகின்ற 19ஆம் தேதி தொடங்கும் கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டி தொடக்க விழாவிற்கு கலந்து கொள்ள வருமாறு அழைப்பு விடுத்தார். அதனைத் தொடர்ந்து டெல்லி அக்பர் சாலையில் உள்ள சோனியா காந்தி இல்லத்திற்கு சென்ற அவர் ராகுல்காந்தியை சந்தித்து பேசினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ராகுல்காந்தியை மரியாதை நிமித்தமாக சந்தித்ததாகவும் கேலோ இந்தியா போட்டியில் பிரதமர் கலந்து கொள்ள வருவதாக தெரிவித்ததாகவும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்தார். இந்நிலையில் டெல்லி பயணத்தை முடித்துக் கொண்டு நேற்று இரவு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சென்னை திரும்பினார். விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வெள்ள நிவாரண நிதியை விரைவில் அளிக்குமாறு பிரதமரிடம் தான் கோரிக்கை விடுத்ததாக தெரிவித்தார்.
திரு நரேந்திர மோடி அவர்களை நேரில் சந்தித்து கேலோ இந்தியா கேம்ஸ் இந்த முறை தமிழ்நாட்டிற்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. அதுக்கு நன்றி தெரிவித்து அதோடைய துவக்க விழா வர்ற 19ஆம் தேதி ஜவஹர்லால் நேரு அவுட்டோர் ஸ்டேடியமில் நடக்க இருக்கு. அதில் அவர் கலந்து கொள்ளணும்னு பத்திரிகையை கொடுத்துருக்கு, இன்விடேஷன் கொடுத்துருக்குறேன். முதலமைச்சர் வந்து அவருக்கு வந்து ஒரு அழைப்பு மடல் கொடுத்துருந்தாங்க. அதையும் கொடுத்துட்டு முதலமைச்சர் 2 நாள் முன்னாடி திருச்சியில் வந்து புதிய விமான நிலையம் திறக்கும்போது கோரிக்கைகள்லாம் வச்சுருந்தாங்க. அந்த இந்த வெள்ள பாதிப்புகளுக்கான அந்த நிதியெல்லாம் திருப்பி சீக்கிரம் கொடுங்க அப்படின்னு இந்த கோரிக்கை வச்சுருந்தாங்க. அதையும் வந்து ஞாபகப்படுத்திட்டு வந்திருக்கிறேன். அதன் பிறகு சகோதரர் ராகுல் காந்தி அவர்களை மரியாதை நிமித்தமாக அவர் அங்கே இருந்தார். இப்போ தொலைபேசி அழைச்சு சந்திக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே அவர் சொன்னார். ஒரு 10 நிமிஷம் பேசணும், அவருடைய பாத யாத்திரை பற்றி பேசினார். அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிட்டேன். தூத்துக்குடியில் வெள்ள பாதிப்புகளை பற்றிலாம் கேட்டார். எல்லாத்தையும் தெளிவாக சொல்லியிருக்கேன்.
கடலூரில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கைத்தறி கண்காட்சி மற்றும் விற்பனை தொடங்கியுள்ளது. இதில் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam கலந்து கொண்டு கண்காட்சியை தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், பொங்கல் பரிசு தொகுப்புடன் வழங்கப்படும் கரும்புகள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாவட்ட ஆட்சியரின் நேரடி கண்காணிப்பில் கொள்முதல் செய்யப்படும் என்று கூறினார். கூட்டுறவுத்துறையுடன் வேளாண் துறை அதிகாரிகள் இணைந்து எந்தவித முறைகேடு இல்லாத வகையில் இடைத்தரகர்கள் இல்லாமல் கரும்பு கொள்முதல் செய்யப்படும் என்றும் அமைச்சர் MRK Panneerselvam தெரிவித்துள்ளார். பொங்கலுக்கு இலவச வேஷ்டி சேலை தயாரிக்கும் பணிகள் 100% நிறைவடைந்து விட்டதாகவும் பொங்கலுக்கு முன்பாக அவை வழங்கப்படும் எனவும் அமைச்சர் காந்தி தெரிவித்துள்ளார்.
1,68,00,000 புடவையும் 1,63,00,000 வேஷ்டியும் ரெடி பண்ணி பேலன்ஸ் 1.77 தேவை.
ரெடி பண்ணிட்டோம். பண்ணிட்டு 31 4 நாளைக்கு முன்னே ஆல் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் 100% போய் சேர்ந்துடுச்சு. இது ஹிஸ்ட்ரி. இது வரைக்கும் தமிழ்நாட்டில் நடந்ததே கிடையாது. பிஃபோர் பொங்கலே கொடுத்துடுவாங்க.
நாடாளுமன்ற தேர்தலுக்கான முன்னேற்பாடுகளை இந்திய தேர்தல் ஆணையம் செய்து வருகிறது. இந்நிலையில் வருகின்ற 8 மற்றும் 9 ஆகிய தேதிகளில் சென்னையில் தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெறவுள்ளது. இதில் தேர்தல் ஆணையர்கள் அனுப் சந்திர பாண்டே, அருண் கோயல் உள்ளிட்டோர் கலந்து கொள்ளவுள்ளனர். இறுதி வாக்காளர் பட்டியல், மின்னணு வாக்குப்பதிவு மற்றும் விவிபேட் இயந்திரங்கள், வாக்குச்சாவடி தேர்தல் பணியாளர்கள் எண்ணிக்கை உள்ளிட்டவை குறித்து அக்கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கோவையில் தமிழ் எழுத்துகளால் உருவாக்கப்பட்ட 20 அடி உயர திருவள்ளுவர் சிலையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் இன்று திறந்து வைக்கிறார். பொள்ளாச்சி சாலையில் உள்ள குறிச்சிக்குளம் பகுதியில் ஸ்மார்ட் சிட்டி பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதில் தமிழ் எழுத்துக்களை கொண்டு சுமார் 2.5 டன் எடையுடன் 20 அடி உயரத்தில் அமைக்கப்பட்டுள்ள திருவள்ளுவர் சிலை பொதுமக்களை வெகுவாக ஈர்த்துள்ளது குறிப்பிடத்தக்கது. திவ்ய பிரபந்தத்தை தாம் ஒளிப்பதிவு செய்து வைத்துள்ளதாகவும் சரியான தருணத்தில் அதை வெளியிடுவேன் எனவும் இசையமைப்பாளர் இளையராஜா தெரிவித்துள்ளார்.
நான் சிவபக்தன். சிவபக்தன்னா சைவத்தை மட்டுமே தயாரிக்கலாம். திருவாசகத்தை நான் ரெக்கார்ட் பண்ண மாதிரி, சிம்பனி ஆர்கெஸ்ட்ரா வச்சு ரெக்கார்ட் பண்ண மாதிரி திவ்ய பிரபந்தத்தையும் நான் ஒலிப்பதிவு செய்து வைத்திருக்கிறேன். சரியான சந்தர்ப்பத்தில் அதை நான் வெளியிடவும் காத்திருக்கிறேன்.
நாம் தமிழர் கட்சியின் பொதுக்குழு கூட்டம் கடந்த டிசம்பர் 27ஆம் தேதி நடைபெறுவதாக இருந்தது. ஆனால் மழை மற்றும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் Seeman தலைமையில் துயர் துடைப்பு பணிகள் நடைபெற்றதால் கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில் நாம் தமிழர் கட்சியின் பொதுக்குழு கூட்டம் வருகின்ற 13ஆம் தேதி சென்னை வானகரத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெறவுள்ளதாகவும் அழைக்கப்பட்டுள்ள உறுப்பினர்கள் தவறாமல் கூட்டத்தில் பங்கேற்க வேண்டும் என்றும் Seeman அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். ராமநாதபுரம் தங்கச்சிமடம் துறைமுக பகுதிக்கு இலங்கையிலிருந்து தங்கக்கட்டிகள் கடத்தி வரப்பட்டுள்ளதாக சுங்கத்துறை அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. இதனையடுத்து தங்கச்சிமடம் பகுதியில் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டிருந்த சுங்கத்துறை அதிகாரிகள் இருசக்கர வாகனத்தில் தங்கக்கட்டிகளை கடத்தி சென்ற நபரை பிடிக்க முயன்றனர். இருப்பினும் அந்த நபர் தப்பி சென்றுவிட்ட நிலையில் அவரிடமிருந்த 7 கிலோ தங்க கட்டிகள் மட்டும் சிக்கியது. சிக்கிய தங்கக்கட்டிகளை பறிமுதல் செய்த சுங்கத்துறை அதிகாரிகள் தப்பி சென்ற நபரை தீவிரமாக தேடி வருகின்றனர். தென்காசியில் முன்னாள் நகராட்சி ஆணையர் வீட்டில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் 8 மணி நேரத்திற்கு மேலாக சோதனை நடத்தினர். கடையநல்லூர் மற்றும் புளியங்குடியில் நகராட்சி ஆணையராக பணியாற்றி வந்த பவுன்ராஜ் என்பவர் வருமானத்திற்கு அதிகமாக 2 கோடி ரூபாய்க்கு மேல் சொத்து சேர்த்ததாக எழுந்த புகாரில் கடந்த 2021ஆம் ஆண்டு பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். அவர் மீதான லஞ்ச புகார் தொடர்பாக தென்காசி மாவட்ட லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு செய்து அவருடைய வீடு மற்றும் அவருடைய தாயார் வீடு, தாயார் பெயரில் உள்ள JSR garments நிறுவனம் உள்ளிட்ட 3 இடங்களில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் அதிரடி சோதனை மேற்கொண்டனர். சுமார் 8 மணி நேரத்திற்கும் மேலாக நடைபெற்ற சோதனையில் 3 இடங்களிலிருந்து 45 சொத்து ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதும் அதன் அடிப்படையில் விசாரணை நடத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருநெல்வேலி திருச்செந்தூர் ரயில் தண்டவாள சீரமைப்பு பணி 99% நிறைவடைந்த நிலையில் பாசஞ்சர் ரயிலின் சோதனை ஓட்டம் நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்டத்தில் ஏற்பட்ட மழை வெள்ளம் காரணமாக திருநெல்வேலி திருச்செந்தூர் ரயில் தண்டவாளத்தில் 20க்கும் மேற்பட்ட இடங்களில் ஜல்லிக்கற்கள் அரித்து தண்டவாளம் அந்தரத்தில் தொங்கியது. இதனால் செந்தூர் எக்ஸ்பிரஸ் ரயில் 800க்கும் மேற்பட்ட பயணிகளுடன் ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்தில் சிக்கிக் கொண்டது. இந்நிலையில் சேதமடைந்த ரயில்வே தண்டவாளத்தை சீரமைக்கும் பணி 99% நிறைவடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனையொட்டி திருச்செந்தூரில் நிறுத்தப்பட்டிருந்த பாசஞ்சர் ரயிலானது டீசல் என்ஜின் மூலம் சோதனை ஓட்டமாக திருநெல்வேலிக்கு கொண்டு செல்லப்பட்டது. நாளை முதல் திருநெல்வேலி திருச்செந்தூர் ரயில் பாதையில் பயணிகள் ரயிலை இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை பூந்தமல்லி அருகே சாலை விபத்தில் 2 கல்லூரி மாணவர்கள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். தனியார் பொறியியல் கல்லூரியில் படித்து வரும் நொளம்பூர் பகுதியைச் சேர்ந்த மாதேஷ் மற்றும் முகப்பேர் மேற்கு பகுதியைச் சேர்ந்த வைஷால் ஆகிய இருவரும் இருசக்கர வாகனத்தில் கல்லூரிக்கு சென்று கொண்டிருந்தனர். திருமழிசை கூட்டுச்சாலை சந்திப்பை தாண்டிய நிலையில் பழுதாகி சாலை ஓரம் நின்ற வேன் மீது மோதாமல் இருக்க மாதேஷ் இருசக்கர வாகனத்தை திருப்பியபோது நிலை தடுமாறி இருவரும் கீழே விழுந்தனர். அப்போது பின்னால் வந்த கண்டெய்னர் லாரி இருவரின் மீதும் ஏறி இறங்கியதில் மாதேஷ் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். படுகாயமடைந்த வைசால் மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். போலீசார் விபத்து தொடர்பாக வழக்கு பதிவு செய்த நிலையில் 2 வாகனங்களின் ஓட்டுநர்களை கைது செய்து விசாரித்து வருகின்றனர். கரூர் அருகே பள்ளி மாணவிகள் 3 பேர் மாயமான சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ராயனூர் பகுதியில் உள்ள மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் 8ஆம் வகுப்பு படித்து வந்த 3 மாணவிகள் வழக்கம்போல் பள்ளிக்கு சென்றதாக கூறப்படுகிறது. ஆனால் மாலை வீட்டிற்கு வராத நிலையில் பெற்றோர் பள்ளியை தொடர்பு கொண்டு கேட்டுள்ளனர். அப்போது மூவரும் பள்ளிக்கு செல்லவில்லை என தெரியவர அதிர்ச்சியடைந்த பெற்றோர் போலீசில் புகார் அளித்துள்ளனர். அதன்படி வழக்கு பதிந்த தாந்தோணிமலை போலீசார் தனிப்படை அமைத்து தேடி வருகின்றனர். தஞ்சாவூர் மாவட்டம் துகிலி கோட்டூர் கரும்பு ஆலையின் முன்பாக ONGCக்கு சொந்தமான எண்ணெய் கிணறு அமைந்துள்ளது. அந்த எண்ணெய் கிணற்றிலிருந்து ஆயில் கலந்த வாயு வெளியேறியுள்ளது. இதனால் அப்பகுதியில் துர்நாற்றம் வீசிய நிலையில் ONGC அதிகாரிகள் விரைந்து சென்று எண்ணெய் கிணற்றின் வால்வுகளை சரி செய்தனர். இதனால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. அதிமுக முன்னாள் அமைச்சர் சி. விஜயபாஸ்கர் ஜல்லிக்கட்டு போட்டிகளுக்காக வளர்த்து வரும் 4 காளைகள் அலங்காநல்லூர், அவனியாபுரம் என பல்வேறு பகுதிகளிலும் நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டிகளில் வருடந்தோறும் பங்கேற்று வருகின்றன. இந்நிலையில் விஜயபாஸ்கர் ஜல்லிக்கட்டு போட்டிகளுக்காக தனது காளைகளுக்கு பயிற்சி அளிக்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. மாமல்லபுரத்தில் சுற்றுலாத்துறை சார்பில் இந்திய நாட்டிய விழா நடைபெற்று வருகிறது. விழாவின் 13ஆம் நாளில் கிராமிய கலை நிகழ்ச்சிகளும் பரதநாட்டிய நிகழ்ச்சியும் விமர்சையாக நடைபெற்றன. இதனை திரளான சுற்றுலாப் பயணிகள் கண்டு மகிழ்ந்தனர். புதுச்சேரியில் 29வது அகில உலக யோகா திருவிழாவை துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜனும் முதலமைச்சர் ரங்கசாமியும் தொடங்கி வைத்தனர். 4 நாட்கள் நடைபெறும் இந்த யோகா திருவிழாவின் தொடக்க நாளில் நூற்றுக்கணக்கான மாணவர்கள் பங்கேற்று பல்வேறு யோகாசனங்களை செய்து அசத்தினர்.
டென்மார்க் நாட்டில் கடந்த 52 ஆண்டுகளாக ராணியாக உள்ள இரண்டாம் மார்கரெட் வருகின்ற 14ஆம் தேதி பதவி விலகுவதாகவும் பட்டத்து இளவரசரான தமது மகன் ஃபிரெட்ரிக்கிடம் அடுத்த வாரம் அரியணையை ஒப்படைக்க உள்ளதாகவும் அறிவித்தார். இந்நிலையில் கோபன்ஹேகன் நகரில் உள்ள அரண்மனையிலிருந்து வெள்ளை குதிரைகள் பூட்டப்பட்ட தங்க முலாம் பூசப்பட்ட சாரட்டு வண்டியில் பாதுகாப்பு வீரர்கள் படைசூழ கடும் பனிப்பொழிவிலும் பொதுமக்களை சந்தித்து ராணி கையசைத்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். வழியெங்கும் திரண்டிருந்த ஆயிரக்கணக்கானோர் ராணியை மகிழ்ச்சி பொங்க வரவேற்றனர். சீனாவில் உருவாக்கப்பட்டுள்ள பனி சிற்ப நகரம் பார்வையாளர்களை பிரமிப்பில் ஆழ்த்தியுள்ளது. வடகிழக்கு சீனாவின் ஹெய்லான்ஜியாங் மாகாணத்தில் உள்ள ஹார்பின் நகரில் பல வடிவங்களில் மிகப்பெரிய பனி சிற்பங்கள் அமைக்கப்பட்டு வண்ண ஒளி விளக்குகள் அலங்காரம் செய்யப்பட்டுள்ளன. அவற்றை ஆயிரக்கணக்கானோர் சுற்றி பார்த்து ரசித்து வருகின்றனர். குழந்தைகள் பெற்றோருடன் பனி சிற்பங்களை கண்டு மகிழ்ந்து குதூகலமடைகின்றனர். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் வரலாற்று வெற்றி பெற்ற இந்திய கிரிக்கெட் அணி தொடரை சமன் செய்தது. இந்தியா தென்னாப்பிரிக்க அணிகள் மோதிய இரண்டாவது டெஸ்ட் போட்டி கேப்டவுன் நகரில் நடைபெற்றது. முதல் இன்னிங்ஸில் தென்னாப்பிரிக்கா 55 ரன்களும் இந்தியா 153 ரன்களும் எடுத்தன. தொடர்ந்து இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய தென்னாப்பிரிக்க அணி 176 ரன்களுக்கு ஆட்டமிழந்தது. இதையடுத்து களமிறங்கிய இந்திய அணி 3 விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து வெற்றி இலக்கான 79 ரன்களை எடுத்து 7 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. இதன் மூலம் 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரை 1-1 என்ற கணக்கில் இந்திய அணி சமன் செய்தது. கேப்டன் மில்லர் திரைப்பட நிகழ்ச்சியில் நடிகையிடம் ஒருவர் அத்துமீறலில் ஈடுபட்டது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. நடிகர் தனுஷ் நடிப்பில் உருவாகியிருக்கும் கேப்டன் மில்லர் படத்தின் முன்னோட்ட நிகழ்ச்சி சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. நிகழ்ச்சி முடிந்த அனைவரும் வெளியேறிய போது அந்த படத்தில் நடித்திருந்த சினிமா நிகழ்ச்சி தொகுப்பாளினி ஐஸ்வர்யா ரகுபதியிடம் ரசிகர் ஒருவர் அத்துமீறலில் ஈடுபட்டதாக தெரிகிறது. இதனால் அந்த நபரை ஆவேசமாக அடித்த நடிகை தனது காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க கூறினார். இதனையடுத்து நடிகையின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு அந்த ரசிகர் அங்கிருந்து சென்றார். இதற்கு முன்பு சரக்கு திரைப்படத்தின் நிகழ்ச்சியில் இதே தொகுப்பாளினிக்கு கூல் சுரேஷ் மாலை அணிவித்து சர்ச்சையில் சிக்கியது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழக அரசு கோரியுள்ள 37,907 கோடி ரூபாய் வெள்ள நிவாரணத் தொகையை உடனே வழங்க வேண்டும். முதலமைச்சர் ஸ்டாலின் மத்திய அரசுக்கு மீண்டும் கோரிக்கை. தமிழக வெள்ள நிவாரண நிதி தொடர்பாக பிரதமர் மோடியிடம் நேரில் வலியுறுத்தியதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேட்டி. கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டி தொடக்க விழாவிற்கு வருவதாக பிரதமர் தெரிவித்ததாகவும் தகவல். தமிழகத்திற்கு 6,96,666 கோடி ரூபாய் வரிப்பணத்தை மத்திய அரசு வழங்கியுள்ளது. சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பட்டியலிட்டு பேச்சு. பொங்கல் பண்டிகைக்காக 1,68,00,000 சேலைகள் தயார் என அமைச்சர் காந்தி தகவல். பொங்கல் பரிசுக்கான கரும்பு இடைத்தரகர்கள் இல்லாமல் கொள்முதல் செய்யப்படும் என்றும் அமைச்சர் MRK Panneerselvam உறுதி. தென்காசியில் முன்னாள் நகராட்சி ஆணையர் வீட்டில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் 8 மணி நேரம் அதிரடி சோதனை. வீடு உள்ளிட்ட 3 இடங்களில் நடைபெற்ற சோதனையில் 45 சொத்து ஆவணங்கள் பறிமுதல்.
சீனாவில் உருவாக்கப்பட்டுள்ள பனி சிற்ப நகரம் பல்லாயிரக்கணக்கான பார்வையாளர்கள் கண்டு வியப்பு. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டாவது கிரிக்கெட் டெஸ்ட் போட்டியில் வெற்றி. தொடரையும் சமன் செய்து இந்திய அணி அசத்தல். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.